வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு gravy தாங்க பார்க்க போகிறோம். பட்டர் பீன்ஸ் உருளைக்கிழங்கு வச்சு இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் நாலு உருளைக்கிழங்கு அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போடுறனாலும் போடலாம், ஏன்னா சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான் நான் கட் பண்ணி போடுறது. அது போக ஒரு கால் கிலோவுக்கு பட்டர் பீன்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கழுவிக்கோங்கங்க. கழுவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டே வேக வச்சுருங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் வைங்க. ரொம்ப குழஞ்சிராமல் பயிறு. ஸோ இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதுக்கெலாம் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு அரை மூடிலையும் கா மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு ஒரு ஏழு எட்டு இருந்தால் போதும், ஒரு ஸ்பூன் அளவு கசகசா. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிருவோம் தண்ணி விடாமல். அதுக்கு அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்ற வேணாம், அதிலே தண்ணி வரும். அதனால் இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ உருளைக்கிழங்கும் பட்டர் பீன்ஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தோலை உரித்து எடுத்து வச்சுக்கிருவோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கார்போஹைட்ரேட்ஸு, ஃபைபர்ஸுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. இப்போ நான் உருளைக்கிழங்குலாம் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து வடை சட்டியில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு பத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். க வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். ஏன்னா வந்து அடுத்து வந்து நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அதனால் நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா வந்து பட்டர் பீன்ஸும் வாய்வு, உருளைக்கிழங்கும் வாய்வு, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக போடணும். இல்லாட்டி நீங்கள் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிருவோம். தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாம். நீங்கள் மிக்சி ஜாரை கழுவி ஊற்றுனாவே அந்த தண்ணி போதும் தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு நான் மிளகா பொடி ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. அடுத்தது கறி மசாலா. கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கிறப்பே உப்பு போட்டிருப்போம், இருந்தாலும் நீங்கள் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடுங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுதான் மெயின் நம்மளுக்கு. இப்போ ஸோ இன்னும் கொஞ்சம் gravy யாக வேணும்னா நீங்கள் நல்லா தண்ணி, ஏன்னா வந்து போக போக இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் நீங்கள் நல்லாவே தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த பயரும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கிண்டி விட்ருவோம். கொஞ்ச நேரம் அதை நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த பயரும் உருளைக்கிழங்கும் அந்த gravy யோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாவே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்போ இறக்க போகிறப்ப கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான gravy ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.